நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு இந்த மூன்று ராசிக்கான பதிவுகள் ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஆகஸ்ட் மாத ராசி பலன்களில் பெண்களுக்கு எப்படி இருக்குது, குடும்ப தலைவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, குழந்தை பிறப்பிற்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாகவே இருக்கின்றது. குடும்ப தலைவர்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. பணியில் இருப்பவர்களுக்கு பணியில் உயர்ந்த நிலை மற்றும் பணியில் உள்ள தொந்தரவுகள் குறைய போகின்றது. இந்த மாதம் பழைய கடன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடைய போகின்றது. ஆனால் ஒருபோதும் புதிய கடன்கள் வாங்க வேண்டாம். இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்குனீங்க, யாராவது வந்து கொடுப்பாங்க, லோன் வந்து அமௌண்ட்லாம் முடிஞ்சிருச்சுங்க, இப்போ அடுத்த லோன் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும் அப்படிலாம் சொன்னாங்கன்னா ஒருபோதும் அந்த கடனை வாங்க வேண்டாம். இந்த மாதம் நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா அதை கட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அது மட்டும் இல்லை, காதல் மலரும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இயற்கையான முறையிலேயே கட்டாயம் குழந்தை பிறக்கும். அதற்கான அனுகிரகம் பரிபூர்ணமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால இயற்கையான முறையிலேயே ஐவிஎஃப்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு மாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இயற்கையான முறையிலே கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னா ரெண்டு பேருக்குமே ரொம்பவே அற்புதமான காலமாக இருக்குது. அதனால இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதற்கு நீங்கள் முருகப்பெருமானையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனதார வழிபாடு செய்யுங்கள். கணவன் மனைவி அந்யோன்யம் பிறக்கும். அந்த அந்யோன்யத்தின் மூலமே உங்களுக்கு அழகான இரட்டை குழந்தை பிறப்பதற்குட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றது. மாணவர்கள் படிப்பு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வது, புண்ணிய நீர்நிலையங்களில் குளிப்பது, இது அனைத்துமே உங்களுக்கு அதீத நற்பலன்களை ஏற்படுத்தும். இந்த மாதம் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்துல தான் கவனமாக இருக்கணும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய விஷயங்கள்ல, அதாவது உங்கள்கிட்ட பணம் இருக்கா, இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதிர்ஷ்டத்தை நம்பி யாரையும் நம்பி பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். உங்கள் கையில் பணம் இருந்துச்சுன்னா அதை இன்றைக்கி வேணும் நாளைக்கு வேணும்னு சேர்த்து வைங்க. கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான மாதமாகவே இருக்கும். அடுத்ததாக விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கவலைகள் விலக போகின்றது, வறுமை நீங்க போகின்றது, கடன் அடைய போகின்றது. வரும் வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திங்கன்னா இதை விட ஒரு சிறப்பான மாதம் உங்களுக்கு இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தொழில் ரொம்பவே அபிவிருத்தியாகும். நிறைய வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கும். கலைஞர்களுக்கும் அதிக வாய்ப்புகள் வரும். ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு பத்து கஸ்டமர் தான் வருவாங்க அப்படின்னா இப்போ நாற்பது கஸ்டமர் வர அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பானதாகவே இருக்கின்றது.
கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயங்களை ஏதாவது ஒரு இழுப்பறி இதுவரை இருந்து வந்துச்சுன்னா இந்த மாதம் அந்த அரசு சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியும். கல்வியில அரசு உதவித்தொகைக்காக காத்திருப்பவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும். அரசு பணிக்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயம் அரசு பணி கிடைக்கும். விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குரு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. ஐந்தாம் இடமும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால குழந்தைகளுக்காக நாங்கள் மேற்கொண்டு சிகிச்சை எடுக்க போகிறோம், ஐவிஎஃப்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு மாதத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்ய, சஷ்டி விரதம் இருக்கிறது, தினமும் முருகன் பாடல் பாடுவது, திருப்புகழ் பாடுவது, இதுபோல் முருகன் வழிபாடையும் கு குருவின் வழிபாடு, குருவின் அனுகிரகம் உங்களுக்கு இருந்தால் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவரே இந்த குரு தான். அதனால குரு ஆலயங்களுக்கு செல்வது, வியாழக்கிழமை தேன் தானம் செய்வது, வியாழக்கிழமை சிவாலயங்களில் உள்ள குரு பகவானிற்கு விளக்கு ஏற்றுவது, இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். குரு மற்றும் முருகப்பெருமானின் அருளால் கூடிய விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே ஓ முருகா அப்படிங்கிற கமெண்ட்ஸை பண்ணுங்க. முருகா முருகான்னு கூப்பிடுங்க. கண்டிப்பாக அந்த முருகன் குழந்தை வடிவத்தில் உங்கள் வீட்டுக்கு வரதான் செய்வார், உங்கள் மடியில் தவளதான் செய்வார். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எப்போதுமே மகிழ்ச்சியை அதிகம் விரும்பும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் குடும்ப தலைவர்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு ரொம்பவே சிறப்பான மாதம். இந்த மாதம் கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் தோல்வி அடைந்தவர்களுக்கு மறு காதல் கிடைப்பது, காதல் கை கூடுவது, இது போன்ற விஷயங்கள் இந்த மாதம் நடக்கும். அது மட்டும் இல்லை, புதிய கடன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் ஒருபோதும் கடன் வாங்காதீர்கள். பழைய கடனை அடைப்பதற்கு புதிய கடன்கள் வாங்காதீர்கள். யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் போடவே செய்யாதீங்க. தொழில் சிறப்பாகவே இருக்கும். அதாவது பத்து கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அந்த பத்து கஸ்டமர் உங்களை விட்டு வேற எங்கேயும் போக மாட்டாங்க, உங்ககிட்டயே தான் வருவாங்க. எப்போதும் போல் நார்மலாக இருக்கும் தொழில். வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதே போல குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த மாதம் தயவு செஞ்சு மருத்துவரை சென்று ஆலோசிக்க தேவையே இல்லை. உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு ரொம்பவே பரிபூரணமாக இருக்கின்றது. நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். அந்யோன்யம் அதிகரிக்கும் தம்பதிகளுக்கு இயற்கையான முறையிலேயே கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வருது. ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள் போன மாதம் இப்படி தான் சொன்னீங்க, இந்த மாதமும் இப்படி தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தோணும். ஏன் அதனால் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ராசி தனுசு ராசி, உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது. உங்களுடைய கணவரின் ராசிக்கு அந்த அளவுக்கு பாதகமாக இல்லைன்னா என்ன பண்ணணும்? நீங்கள் அதற்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்யணும். ஒருத்தவங்களுக்கு ப்ளஸ் அப்படின்னு இருக்குது, இன்னொருத்தவங்களுக்கு லைட்டாக மைனஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த மைனஸையும் ப்ளஸ்ஸாக மாற்றுவதற்காக நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. குரு பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. முன்னோர் வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் செய்ய செய்ய கண்டிப்பாக ஒரு வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னாலே ஏதோ ஒரு விஷயம் நெகட்டிவாக இருக்குது. அது எந்த கிரகங்களின் அமைப்பு சரியில்லை, குலதெய்வத்தின் அனுகிரகம் நம்ம குடும்பத்தில் இருக்கா, முன்னோர்கள் சாபம் இல்லாமல் இருக்கா, இதெல்லாம் பார்த்து சரி பண்ண பண்ண கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உங்கள் வீட்டில் இருக்கும். குழந்தைகள் கொஞ்சி விளையாடுவார்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.